மகாபாரத கதைன்னு சொன்ன உடனே நமக்கு பல கதாபாத்திரங்கள் ஞாபகத்துக்கு வரும். அதுல முக்கியமான கதாபாத்திரம் ஒன்று இருக்கு, அதுதான் விதுரன். நாம யுதிஷ்டிரரை தர்மர்னு சொல்றோம். ஆனா அவர் பல இடங்கள்ல தன்னிலை மறந்தவராக இருந்திருக்கிறாரு. உதாரணத்துக்கு சூதாட்டத்துக்கு ஒத்துக்கிட்டாரே, அந்த இடத்திலே அவர் தோத்துட்டாரு. இந்த கதாபாத்திரம் எந்த நேரத்திலையும் தன்னிலை மறக்காமல் தர்மத்தை காத்துட்டு வந்தது. விதுரன் இவ்வளவு நல்லவராக இருக்கிற பட்சத்துல எதுக்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சாரு? நம்மளுடைய பெரியவங்க சில விஷயத்த நமக்கு சொல்லுவாங்க. குழந்தையா இருக்கும் போதே, ஏ பூச்சியை மிதிச்சிராத, யாரையும் திட்டாத, அவசல் சொல்லாத, செடியை பறிச்சு கீழே போடாத, வேரோட புடுங்காத, அதுக்கும் உயிர் இருக்கு, இப்படியெல்லாம் பல அவங்க சொல்றதெல்லாம் விளையாட்டுத்தனமா நாம எடுத்துக்கிட்டது உண்டு. ஆனா இந்த மாதிரி செயல்களும் பாவங்களுக்குள்ள வரும்னு உங்களுக்கு தெரியுமா? இதற்கான கர்மாவையும் நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும்னு உங்களுக்கு தெரியுமா? விதுரனுடைய முன்ஜென்ம கதையை கேளுங்க. நீங்க இனிமே ஒரு பூவை கிள்ளி இல்லை, இளைய கிள்ளி கூட யாரும் கீழே போட மாட்டீங்க. மன உறுதியும் சாஸ்திர அறிவும் பெற்று சத்தியத்திலும் தவத்திலும் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த மாண்டவியர் ஊருக்கு வெளியே ஒரு வனத்தில் ஆசிரமம் கட்டி கொண்டு வசித்து வந்தார். ஒரு நாள் அவரோட ஆசிரமத்துக்கு வெளியில ஒரு மரத்தடியில மௌனத்துல ஆழ்ந்திருந்தப்போ சில கொல்லக்காரவங்க அந்த பக்கம் வந்தாங்க. அரசனுடைய காவலர்கள் அவங்கள துரத்திட்டு வந்தபடியால அகப்படாம பதுங்கி இருக்கிறதுக்கு இந்த ஆசிரமம்தான் தகுதியானதுன்னு முடிவு பண்ணி ஆசிரமத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. கொள்ளையடிச்சிட்டு வந்த சொத்துக்களை அங்கே ஒரு மூலையில வச்சுட்டு மற்றொரு புறம் அவங்க ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அரசனுடைய சேவக படையாட்கள் திருடர்கள் போன வழியை தொடர்ந்துகிட்டு ஆசிரமத்துக்கிட்ட வந்து சேர்ந்தாங்க. மௌனமா உட்கார்ந்து யோகத்துல அமர்ந்திருந்த மாண்டவையரை பார்த்து படைத்தலைவன் கேட்டான், திருடர்கள் இந்த பக்கம் வந்தாங்களே, அவங்க எந்த வழியா போனாங்க, சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். யோகத்துல ஆழ்ந்திருந்த முனிவர் பதில் ஒன்னும் சொல்லல. படைத்தலைவன் மறுபடியும் அதட்டி கேட்டான். முனிவர் காதுல ஒன்னும் படல. இதுக்குள்ள காவலர்கள் சிலர் ஆசிரமத்துக்குள்ள பிரவேசிச்சு களவு போன சொத்துக்கள் அங்க இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. படைத்தலைவன் கிட்ட கொண்டு வந்து அந்த சொத்துக்களையும் அந்த கள்வர்களையும் காமிச்சாங்க. ஓஹோ, பிராமணர் ஒன்றும் பேசாமல் மௌன வேஷம் போட்டதனுடைய காரணம் இப்பெல்லாம் தெரியுது. இவர்தான் திருடர்களுக்கெல்லாம் தலைவன் போல இவரோட தூண்டுதல்னால தான் இந்த கொள்ளையே நடந்திருக்குன்னு தீர்மானிச்சுட்டு ஆட்களை அங்க காவல்ல வச்சுட்டு படைத்தலைவன் மட்டும் அரசர்கிட்ட போய் கையும் களவுமா மாண்டவையர் அப்படிங்கிற ரிஷியை பிடிச்சிட்டதா சொன்னான். பிராமணன் திருட்டு கூட்டத்துக்கு தலைவனா இருந்துகிட்டு ரிஷி வேஷம் போட்டு மக்களை ஏமாத்திட்டு வந்திருக்கிறானே அப்படின்னு அரசன் வெகுண்டெழுந்தான். கோபம் கொண்டு மோசக்கார பாதகனை உடனே சூலத்தில் ஏற்றுங்கள்னு விவரம் விசாரிக்காம தண்டனையை கொடுத்துட்டான். படைத்தலைவன் திரும்பி போனான். மாண்டவையரை அங்க சூலத்துல ஏத்திட்டு கைப்பற்றின பொருட்களையும் சொத்துக்களையும் அரசன்கிட்ட ஒப்படைச்சான். சூலத்தில் குத்தியேற்றப்பட்ட தர்மாத்மாவான முனிவரோ வெகு காலம் வரையில் மரணம் அடையவில்லை. யோகத்துல இருந்த காலத்துல குத்தப்பட்டபடியால அந்த யோக சக்தியால அப்படியே உயிரோடவே இருந்துட்டு வந்தாரு. வனத்துல அங்கங்கே இருந்த ரிஷிகள் அந்த இடத்துக்கு வந்து கூடினாங்க. ஓ முனிவரே, இந்த பயங்கரமான துன்பத்தை நீங்க ஏன் அடைஞ்சிங்கன்னு தபோதானர்கள் கேட்டாங்க. நான் யாரிடத்தில் குற்றம் சொல்வேன்? உலகத்தை காக்கும் அரசனுடைய சேவகர்கள் இவ்வாறு என்னை சிக்ஷை கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு அந்த மாண்டவையர் சொன்னாரு. சூலத்தில் ஏற்றப்பட்ட ரிஷி அன்ன ஆகாரமின்றி உயிருடனே இருக்கிறார் என்றும் அவரை சுற்றி வனத்தில் இருக்கும் மற்ற ரிஷிகள் வந்து கூடியிருக்கிறார்கள் என்றும் அரசனுக்கு சமாச்சாரம் எட்டினது. அரசன் வியப்பும் திகிலும் அடைந்து உடனே பரிவாரத்தோட வனத்துக்கு போனான். அரசன் ரிஷியினுடைய நிலையை பார்த்து பிரமிச்சு போய் உடனே சூலத்திலிருந்து அவரை இறக்கிவிட உத்தரவிட்டு அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, அறியாமல் நான் இந்த அபவாதை செய்துவிட்டேன், என்னை மன்னிக்க வேண்டும் என்று கதறினான். மாண்டவையர் அரசன் மேல் கோபிக்கவில்லை. நேராக தர்ம தேவதையிடம் சென்றார். ஆசனத்தில் வீற்றிருந்த தர்ம தேவதையை கண்டு, இந்த உபத்திரவத்தை அனுபவிக்கும்படியான கருமம் நான் என்ன செய்தேன், சொல்ல கோருகிறேன் என்று கோபமாக கேட்டார். ரிஷியின் தவ வலிமையை அறிந்த தர்ம தேவதை பயந்து பணிந்து, சுவாமி, நீர் பட்சிகளையும் வண்டுகளையும் இம்சித்தீர். சொற்பமாயிருந்தாலும் தானமும் பாவமும் மிகுந்த அளவில் நற்பயனையும் தீய பயனையும் தரும் என்பது உமக்கு தெரியுமல்லவா என்று பதில் சொன்னார். தர்மம் சொன்னதை கேட்ட மாண்டவையர் வியப்புற்று, இந்த இம்சையை நான் எப்போது செய்தேன் என்று கேட்டார். நீர் குழந்தையாக இருந்த காலத்தில் செய்தீர் என்றார். சிறு பையன் அறியாமல் செய்த குற்றத்திற்கு பெரிய தண்டனை உன்னால் விதிக்கப்பட்டது. இதற்காக நீ பூலோகத்தில் மனுஷனாக பிறப்பாய் என்று தர்ம தேவதையை மாண்டவிய ரிஷி சபித்தார். இதனாலதான் விசித்திரவீரியனுடைய மனைவி அம்பாலியினுடைய வேலைக்காரியின் வயிற்றில் விதுரனாக வந்து அவதரித்தார் தர்மதேவதை. அதனாலதான் விதுரன் தர்மசாஸ்திரத்திலும் ராஜநீதியிலும் ஒப்பற்றவராக தேர்ச்சியடைந்தார். ஆசையும் கோபமும் அற்ற மகாத்மாவென்று உலகத்தில் புகழ் பெற்றார். பால்ய பருவத்திலேயே திருதராஷ்டிர ராஜாவுக்கு பிரதான மந்திரியாக விதுரனை பீஷ்மர் அமர்த்தினார். இப்படியெல்லாம் இவரை பற்றி அநேகமான விஷயங்கள் மகாபாரதத்தில் சொல்லப்படுகின்றன.
கிருஷ்ணருக்கு விதுரரை பத்தி நல்லா தெரியும். கிருஷ்ணன் தூது சமயத்துல பாண்டவர்களுக்காக பேச வந்தாரு கிருஷ்ணர். வாசல்ல இருந்து எல்லாரும் அவரை வரவேற்றாங்க. அன்னைக்கு இரவு தங்கும்படி துரியோதனன் தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சான். கிருஷ்ணா, என்னுடைய வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டான். பீஷ்மரும் தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சாரு. இங்க வந்து தங்கு கிருஷ்ணான்னு கூப்பிட்டாரு. இப்படி எல்லாரும் அழைக்க கிருஷ்ணர் விதுரர் வீட்டில தான் போய் தங்குனாரு. ஏன் தெரியுமா? விதுரர் மட்டும்தான் கிருஷ்ணா வா நம்ம வீட்டில் போய் தங்கலாம்னு கூப்பிட்டாரு. விதுரருடைய சாமர்த்தியத்தையும் பலத்தையும் நல்லா தெரிஞ்சிருந்தாரு கிருஷ்ணர். ஒருவேளை மகாபாரத போர்ல விதுரர் உள்ள வந்திருந்தா குருஷேத்திர போர்ல கண்டிப்பா கௌரவர்கள் தான் ஜெயிச்சிருப்பாங்க. இந்த விஷயம் கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும். கிருஷ்ணர் தூது வந்ததுக்கு பல காரணங்கள் உண்டு. அதுல முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? விதுரரை எப்படியாவது போருக்கு வராம தடுத்துறணும், அதுதான் முக்கியமான காரணம். அதனாலதான் தூது வந்த இடத்துல சில பல குழப்பங்களை அவர் உண்டு பண்ணினாரு. பாண்டவர்களுக்காக கிருஷ்ணர் பேச ஆரம்பிச்சாரு. நீங்க பாண்டவர்களுக்கு உரிய நிலங்களை கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன் அவங்களுடைய பங்குக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பகுதியான நிலங்களை கூட கொடுத்துருங்கன்னு கேட்டாரு. அப்பதான் துரியோதனன் சொன்னான், ஒரு கைப்பிடி மண்ணு கூட கொடுக்க மாட்டேன்னு கோபமா சொன்னான். இதை கேட்ட விதுரருக்கு கோபம் வந்துச்சு. துரியோதனா, நியாயமா பேசு. அவங்களுக்குரிய பங்கு அவங்க கேட்கல, அவங்க சம்பாரிச்ச அந்த உரிமையுள்ள பொருட்களை தான் அவங்க கேட்க வந்திருக்காங்க. அதனால வார்த்தைகளை கவனமா பேசு. அவங்களுக்குரிய இடங்களை கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, அவங்க வாழ்றதுக்காவது வழிவிடு அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இந்த வார்த்தையை கேட்ட துரியோதனனுக்கு கோபம் அடங்காம வந்தது. உடனே சபையில எல்லாரும் இருக்கும்போது அவன் கத்தினான், வேலைக்காரியின் மகனே, அமைதியாக இரு அப்படின்னு சொன்னான். விதுரருக்கு தலைக்கு மேல கோபம் வந்துருச்சு. ஏனடா சிறு பாலகனே, உனக்காக நான் பேசினால் என் தாயையா அவமானப்படுத்துகிறாய்? இதோ இப்பொழுது உரைக்கிறேன் கேள். கௌரவர்களுக்காக என் கத்தி ஒரு நாளும் போரில் சண்டை போடாது. நான் போருக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திய அந்த இடத்துல உடைச்சிட்டாரு. இப்போ இந்த காரணங்களுக்காகத்தான் விதுரர் போர்க்களத்திற்கு வந்து போர் செய்யல. பரமாத்மாவுக்கு தெரியும் இல்லையா யாருக்கு எது பலம் பலவீனம்னு. அதனாலதான் சில சமயம் நமக்கு கோபங்கள் வரும்போது வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. மகாபாரதத்துல பல கதாபாத்திரங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஆனா விதுரருடைய சிறப்பு தனி சிறப்புன்னே சொல்லலாம். தன்னுடைய அண்ணன் எவ்வளவுதான் கெட்டவனா இருந்தா கூட தான் மந்திரியா இருந்து தன் நிலை மாறாம இருந்தார்னா அது விதுரர் தான். தன்னுடைய அண்ணனுக்கு என்னைக்குமே அவர் துரோகம் நினைச்சதே இல்லை. அது மாதிரி தன்னுடைய அண்ணன் பிள்ளைகள் கஷ்டப்படுறதையும் அவர் பார்க்க விரும்பல. இப்படி பல விஷயங்கள்ல எல்லாருக்கும் உதவியா இருக்கத்தான் முயற்சி பண்ணினாரு விதுரர். இப்படிப்பட்ட விதுரன் தன்னுடைய கடைசி காலத்தை தன்னுடைய அண்ணனான திருதராஷ்டிரனுடையும் தாய்க்கு சமமான இரண்டு அண்ணிமார்களாகிய காந்தாரி மற்றும் குந்தியோடையும் காட்டுக்கு இருந்து தவம் செய்து உயிர் நீத்தார்னு சொல்லுவாங்க. விதுரன் கதாபாத்திரம் படைக்கப்பட்ட விதம் எப்பேற்பட்டதா இருக்குன்றத நம்ம மகாபாரதத்துல பார்த்துருக்கோம். ஆனா முன் ஜென்மத்துல இப்படி ஒரு கதை இருந்திருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இனிமேவாது நம்ம பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கதைகளை சொல்லி உயிர்களை வதம் செய்யக்கூடாதுன்னு, பூக்களை பறிச்சு கீழே போட்டு மிதிக்கக்கூடாது, அது துன்பப்படும் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்போம்.